சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மனதிடம் நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் மனதிடம் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் மனசில் மன உறுதியுடன் அந்த குற்ற உணர்வு என்பது இருக்காது, பயம் என்பது இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நேர்த்தியும் உறுதியும் இருக்கும். ஸோ இப்படி நேர்த்தியும் உறுதியும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலும் உங்கள் மனம், அதாவது என்னன்னாக்கா மனம் ஒரு மாயன் மாதிரி தான். ஸோ மனம் தான் இங்கே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன இறுக்கம், இது இது நிறைய இத்தியாதி இத்தியாதி எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் சரி பண்ணிக்கணும், உங்கள் மன அழுத்தத்தை போக்கணும். மன அழுத்தத்தில் விலகணும்னா உங்களுடைய ஜீரணத்தன்மையை சரி பண்ணிங்கன்னா உங்கள் மனம் என்பது சூப்பராக இருக்கும். உங்கள் மனம் என்பது சூப்பராக இருந்துச்சுன்னா உங்களுடைய உங்களோட உங்களோட ஆன்மீகம் மிக சூப்பராக இருக்கும். இந்த உங்கள் மனம் ஆன்மீகம் சூப்பராக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்வியலை எதிர்கொள்ளக்கூடிய, அதாவது பிரச்சனை வராதுன்னு சொல்லலை, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து அந்த பிரச்சனையே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வரும். ஏன்னா தீராத பிரச்சனை எட்டாம் பாவம்னு சொல்லுவோம், ஆனால் அதுதான் திடீர் அதிர்ஷ்டமாகத்தையும் கொடுக்கக்கூடிய பாவம். ஸோ வெற்றி, மறைமுக வெற்றியை கொடுக்க பாவம். ஸோ அப்போ அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட அதிகமாகிடும். ஸோ நீங்கள் எப்போதும் ஒரு வெற்றியாளரும் சிறப்பான ஒரு நேர்த்தியான ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்க முடியும். எப்போதும் உங்களோட வெற்றியை இலகாக்கிக்கிறதுக்கு உங்களோட வயிறு சார்ந்த விஷயங்கள் ஜீரணத்தை சரி பண்ணிக்கோங்க. எப்போதும் சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.